என்ன சமையல் உங்க வீட்டுல?
எங்க வீட்லயா சிக்கன் குழம்பு வச்சேன்.
சிக்கன் குழம்பா?
ஆமா ஆமா.
அண்ணனுக்கு கொஞ்சம் குடுமா.
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு.
சரி தரேண்ணா.
வாய்க்கு ருசியா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா.
நான் எடுத்துட்டு வந்து சரி நான் எடுத்துட்டு வந்து தரேன், எடுத்துட்டு வந்து தரேன். உங்க பொண்டாட்டி அன்னைக்கு குழம்பு கொஞ்சோண்டு கறி எடுத்துட்டு வந்து உங்களுக்கு செஞ்சாங்க.
ஆ அவ கஞ்ச பிஸ்னாரியா.
கொஞ்சம் குழம்பு கொடுங்க அக்காண்ணா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அம்மா மாலினி, மாலினி,
என்னக்கா?
என்னம்மா நல்லா இருக்கியா?
என்ன நான் சும்மா பேசினுந்தான் அண்ணன் கூட.
சும்மா பேசிட்டு இருந்தியா?
ஆமா.
சரி சரி, போ போ போ, உள்ள போ.
சரி சரி.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஆ, முதல்ல உன் முகத்தை கண்ணால பாத்திருக்கியா?
ஏ நான் அப்படி சொல்லல.
நான் நான் உனக்கு செட் ஆக மாட்டேன், அது அந்த பொண்ணு சொல்லுது, நீ கேட்டு நின்னுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
ஏய் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத ராதா.
ஆ,
தம்பி எப்ப ஸ்கூல்ல சேர்க்குறீங்க?
இன்னும் அடுத்த வருஷம்ண்ணா.
அடுத்த வருஷமா?
டைம் இருக்கு. அப்புறம் சாப்பிட்டீங்களாண்ணா?
ம் இல்லம்மா, எங்க செய்யற? அவ இன்னும் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கா உள்ள.
இவ்வளோ லேட்டாக செய்வாங்களா?
அது எங்க, அது சும்மானா அப்படியே ருசியா சமைக்கிறன்ற பேர்ல பசிக்கு கொடுக்காது அது சாப்பாடு, கடுப்பா இருக்கும். வந்து மாட்டிக்கிட்டு இவகிட்ட படுற பாடு இருக்கு பாரு. நான் ஐயோ ஐயோ.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
சரியானவங்க பாக்குறவங்க பொண்டாட்டி.
ஆமா சிடுமுஞ்சி
ஆ நச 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 நசன்னு பேசுறாங்க, எப்ப பார்த்தாலும் சண்டை என் கூட.
உன் கூடவா?
ஆ
ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல. யாரை பார்த்தாலும் பிடிக்க மாட்டேங்குது அதுக்கு. என் கூடயும் சண்டை போடுது.
அப்படி கிடையாதுண்ணா. நீங்க ஒரு கேரக்டர், ஆனா அவங்க ஒரு கேரக்டர். நீங்க எப்படி சாதுவா அமைதியா பேசுறீங்க, காமெடியா பேசுறீங்க.
ஆ
ஆனா அவங்க அப்படி கிடையவே கிடையாது. எப்ப பார்த்தாலும் என்னாடி போடி வாடி பார்த்தாதுக்கு உங்க பையன் வேற என் கூட சண்டை போட்டுக்கினே இருக்கான் எப்ப பார்த்தாலும்.
ஆவனா
அதனால உங்க வீட்டு சைடே நான் வரது கிடையாது. எப்ப பார்த்தாலும் சண்டை போடணும் நொய் நொய் நொயின்னுங்கிறாங்க உங்க பொண்டாட்டி. நீங்க எப்படி சூப்பரா பேசுறீங்க. நான் சொல்லியிருக்கேன், உங்க வீட்டுக்காரர் பார்க்க எவ்வளவு அழகா பேசுறாங்க, நீங்களும் தான் இருக்கிறீங்களே பேய் மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். உங்களை மாதிரி இருக்க சொல்லுங்க உங்க ஒய்ஃபை.
அது அடங்காதுமா. அது அதுகிட்ட பேசவே முடியாது.
சண்டைக்காரி மாதிரி சண்டை போட்டுக்கினே இருக்கிறாங்க அவங்க.
அதனால நான் அதுகிட்ட பேசுறேன் பத்தியா, ஏதோ வந்து சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஆயிடுச்சு அந்த மாதிரி நிலமை.
ம் ம்.
இருந்து
அப்புறம் என்ன வேலைக்கு எங்கேயும் போகலையாண்ணா?
தேடிட்டு இருக்கேம்மா வேலை எங்க கிடைக்குதுமா? இன்னைக்கு படிச்சவங்களுக்கு எங்க வேலை கிடைக்குது?
ஆ
அதுவா இவ்வளவு மாதிரி ஆளை கல்யாணம் பண்ணிட்டு இப்ப தத்திரம் பிடிச்சிக்கிது எனக்கு.
ம், இருக்கும் இருக்கும், அப்படி கூட இருக்கும், உண்மைதான்.
அதுதான் சொல்றேன், ஏதோ ஆளை பார்க்க தான் கொஞ்சம் லட்சணமா இருக்கு.
போயிடும்.
ஏன்னா வாய் கூவ மாதிரி அதுக்கு.
என்னடா நடக்குதுங்க?
அவங்க அம்மா ஏமாத்தி தலையில கட்டிட்டாங்க என் தலையில.
டென்ஷன் டென்ஷன் பார்ட்டி, எதுவுமே கேட்க வேணான்றாங்க.
ஐயோ அவங்க அப்பா
சும்மா சக்கரை சக்கரை மஞ்சத்தூள் கேட்டா கூட எங்க வீட்டுல இல்லடி போடின்னு ஒரு மாதிரி சொல்றாங்க. இதே நீ உங்க
அவங்க அப்பா அவ்வளோ பொய் பேசினாரு என்கிட்ட. என் பொண்ணு அடக்க உடக்கமான பொண்ணு, நல்லவ, எல்லாருக்கும் மரியாதை தருவான்ட்டு.
ம்.
அப்புறமா தான் தெரியுது இப்படி வந்து மாட்டிக்கிட்டு.
நீங்க நீங்க உங்க மைண்ட் வந்து ஹெல்ப் மைண்ட், யார் ஹெல்ப் கேட்டாலும் பண்ணிடுறீங்க. ஆனா அவங்க கிட்ட ஒரு ஹெல்ப் கேட்க முடியல. எப்ப பார்த்தாலும் என்ன என்ன என் வீட்டு பக்கத்து வீட்டுல இருந்து இல்லாத சீன்லாம் போடுறியா, என் வீட்டுக்காரர்கிட்ட அப்படி பேசுறியா இப்படி பேசுறியான்னு எப்ப பார்த்தாலும் திட்டின்னு இருக்கிறாங்க.
எனக்கு உன்னை பார்த்தா என் தங்கச்சி ஞாபகம் தான் வருது.
சந்தேகப்பிறவி சந்தேகப்பிறவி. ஆ ஆ.
என் தங்கச்சி கூட வீட்டு வர விட மாட்டாம்மா.
ம் ம்.
ஆ
அப்படிலாம் இருக்கக்கூடாது. அவங்க கிட்ட பேசி ஒழுங்கா மாத்துங்க அவங்கள. இப்படி இருந்தாங்கன்னா அப்புறம் எப்படிதான் சும்மா டென்ஷன் பண்ணினுக்குறாங்க அவங்க. ச்சே.
இப்பெல்லாம்
எனக்கு இருக்கிற அறிவுக்கும் அழகுக்கும் திறமைக்கும்
இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
ம்.
ம் நான் எப்படி இருக்க எங்க இருக்க வேண்டிய ஆளு இவகிட்ட வந்து மாட்டிக்கிட்டு ஐயோ எப்பா
இவங்ககிட்ட இவங்ககிட்ட மாட்டிக்கின்னு இல்லாத படாத பாடுபடுறீங்க.
படாத பாடா முடியல என்னால.
ம். ம்ஹ்ம்.
அடுத்த ஜென்மத்திலேயாவது சொல்லுவாங்கல்ல, கல்யாணமே பண்ணிக்கூடாதுன்ற நான்.
பண்ணாதீங்க. பண்ணுங்க. இவங்கள மாரி ஆள பண்ணாதீங்க. நல்லவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணுங்க.
என்னத்தை பாக்குறது? பாக்குறது முதல்ல போய் நிக்கிறப்ப நல்லவங்க மாதிரி தான் இருக்காங்க, அப்புறமா தான் தெரியுது எல்லாம்.
ம். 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 அப்புறம் பசங்க எங்க வீட்லயா?
என்ன சமையல் உங்க வீட்டுல?
சிக்கன் குழம்பு வச்சேன்.
சிக்கன் குழம்பா?
ஆமாமா.
அண்ணனுக்கு கொஞ்சம் குடுமா,
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு.
சரி தரேன் நான்.
வாய்க்கு ருசியா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா.
நான் எடுத்துட்டு வந்து சரி நான் எடுத்துட்டு வந்து தரேன், எடுத்துட்டு வந்து தரேன். உங்க பொண்டாட்டி அன்னைக்கு குழம்பு கொஞ்சோண்டு கறி எடுத்துட்டு வந்து உங்களுக்கு செஞ்சாங்க.
ஆ அவ கஞ்ச பிஸ்னாரியா.
கொஞ்சம் குழம்பு குடுங்கக்கான்னா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அம்மா மாலினி, மாலினி,
என்னக்கா?
என்னம்மா நல்லா இருக்கியா?
என்ன நான் சும்மா பேசினுந்தேன் அண்ணன் கூட.
சும்மா பேசிட்டு இருந்தியா?
ஆமா.
சரி சரி போ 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 உள்ள போ.
சரி சரி.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
என்னப்பா என்ன இந்த பொழப்பு?
என்ன பொழப்பு?
எதுக்கு இந்த பொழப்புன்னு கேக்குறேன்.
உன்னைய பத்தி தான் என் பெருமையா பேசியிருந்தேன் நானு.
பெருமையா பேசுனேன், பார்த்தேன் பார்த்தேன் கேட்டேன், பெருமையா பேசுனது காது குளிர கேட்டுட்டு இருந்தேன்.
ம்
இவ்வளோ நேரம் இங்கே தான் நின்று கேட்டுட்டு இருந்தேன். நல்லா இருக்குல்ல? எப்படி இப்படியெல்லாம் தனியாக கிளாஸ் போறியா என்ன? ஆ எப்பவுமே இப்படிதானா இல்லை இப்போ மட்டும் தான் இப்படியா? சூப்பரா இருக்குல்ல? சூப்பர், அவார்டே கொடுக்கலாம் அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் சூப்பரா இருந்தது.
நான் ஏதாவது உன்னை பத்தி தப்பா ஒரு வார்த்தை பேசுனா கேளு. அந்த பொண்ணு தான் சொல்லியிருந்தது, பாவம் ராதாக்கா, ஆ உங்களை கல்யாணம் பண்ணிட்டு அவங்க இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, வேலைக்கு போங்கண்ணா, அந்த அக்கா பாவம்ண்ணா அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அந்த பொண்ணு சொல்லிச்சு.
அப்படியா? யார் அந்த பொண்ணா?
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அந்த பொண் அந்த பொண்ணு பேசுனதும் நான் கேட்டேன், நீ பேசுனதும் நான் கேட்டேன்.
அந்த அக்காவுக்கு அதெல்லாம் சொல்லி தெரியுமா, அந்த அக்காவுக்கு இருக்கிற அறிவுக்கும் அழகுக்கும் நீங்கெல்லாம் ஒரு ஆளே கிடையாதுண்ணா. அந்த அக்கா பாருங்கண்ணா எப்படி இருக்காங்க, சர்வ லட்சணமா.
ஆமா, நீ ஒரு ஆளே கிடையாதுதான், நீ எல்லாம் எனக்கு செட்டே ஆகாத ஒரு ஆளுதான். ஆனா நீ என்ன சொல்ற? ஆ என்ன சொல்லிச்சு அந்த பொண்ணு? மா மாலினி, மாலினி, மாலினி. ஓ பயந்து ஓட்டாங்களா மேடம்? நாளைக்கு இருக்குது அவங்களுக்கு கச்சேரி. ஆ என்ன நான் உனக்கு செட் ஆக மாட்டேனா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆ முதல்ல உன் முகத்தை கண்ணால பாத்திருக்கியா?
ஏ நான் அப்படி சொல்லல.
ஆ நான் உனக்கு செட் ஆக மாட்டேன், அது அந்த பொண்ணு சொல்லுது, நீ கேட்டு நின்னுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க.
ஏய் லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காத ராதா, நான் உன்னைய பத்தி பெருமையா தான் பேசியிருந்தேன் அந்த பொண்ணுகிட்ட.
ஆ சரி உனக்கு என்ன பேச்சு? அந்த பொண்ணு கிட்ட என்ன பேச்சு உனக்கு?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அந்த பொண்ணுக்கு எனக்கு செட்டே ஆகல, எனக்கும் அதுக்கு சண்டை, உனக்கு என்ன பேச்சு? ஆ அன்னைக்கு ஐயோயோ தங்கச்சி
தங்கச்சிடி அந்த பொண்ணு எனக்கு. ஒரு அண்ணன் தங்கச்சி வந்து நீ வந்து இது பண்ணாத.
அண்ணன் தங்கச்சி மாதிரியே பேசுனீங்க. இப்போ மாறி மாறி என்ன கழுவி ஊத்திட்டு இருக்கீங்க.
இப்ப என்ன பேசணும் வேற?
ஆ, அந்த பொண்ணு எனக்கு சர்டிபிகேட் கொடுக்குது, அப்படி என்ன எனக்கு என்ன சர்டிபிகேட் அது கொடுக்குது?
அதானே உனக்கு ஸ்கூல்லயே சர்டிபிகேட் தரல, தத்தின்னு வெளில துரத்தி விட்டாங்க.
நீ பேசுற பேச்சுக்கு எங்கிட்ட அடி வாங்கி ஓடுற பாத்துக்கோங்க.
இந்த பொண்ணு
என்ன ஸ்கூலுக்கு துரத்தான நீ பாத்தியா? ஆ, யார்
நீ சத்துணவுக்காக தான் ஸ்கூலுக்கே போனியா?
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
வீட்டுல சாப்பாடு கிடைக்கலன்னு சொல்லிட்டு முட்டை போடுவாங்க, நீ படிக்கவா போன? உங்க டீச்சரே சொல்றாங்கல்ல அன்னைக்கு பார்த்து, அந்த பொண்ணு படிக்கவே படிக்காதுப்பா, அது சத்துணவு தின்ன தான் வந்துச்சு, முட்டைக்காக தான் வந்து சேர்ந்துச்சு அந்த பொண்ணு ஸ்கூல்லன்ட்டு.
எப்படி இப்படியெல்லாம் பேசிட்டு சமாளிக்கிற நீ? ஆ, ஏன் இப்படி சமாளிச்சிட்டு இருக்க? அறிவே இல்லை உனக்கு. ஆ, பக்கத்து வீட்டுக்காரங்களாம் பொண்டாட்டி தப்பா பேசிட்டு இருக்காங்க, என்ன நினைக்கும்?
நீ இப்படி பேசுற அந்த பொண்ணு என்ன என்ன நினைக்கும்? ஆ, என் வயசுக்கு அந்த பொண்ணு வந்து அவ்வளவு மரியாதையா பேசுது.
ஆஹா,
உன்னை எல்லாம் பாரு, ஊரே சொல்லுது நீ ஒரு வாயாடின்ட்டு.
யாரு
என்னை அந்த பொண்ணு சொல்லுது, அண்ணா நீங்க எவ்வளவு அழகா இருக்கீங்க, அறிவா இருக்கீங்க, திறமையா இருக்கீங்க, உங்களுக்கு அந்த அக்கா செட் ஆகலன்னு ஓப்பனா சொல்லிடுச்சு. இதுக்கு மேல என்ன சொல்லணும்?
பாத்தியா? உன் வாயில ஒத்துக்கிட்டியா? ஆ, ஆமா, நீ தான் எனக்கு செட் ஆக மாட்ட. அவன் என்ன சொல்றது, நான் உனக்கு செட் ஆக மாட்டேனே. நான் ஏத்தி விடுறாள் அவ? ஆ, முன்ன பின்ன உன்னை பாத்துருக்காளா? இல்ல கண்ணு தெரியலன்னு நினைக்கிறேன் அவளுக்கு.
பொறாமடி உனக்கு.
யாருக்கு? எனக்கா?
ஆமா,
எப்பத்துல இருந்து நடக்குது இந்த வேலை உனக்கு? ஆ, எப்பத்துல நீ பேச ஆரம்பிச்ச?
சும்மா ஒரு ஆறு மாசமா.
வீட்டுல இருந்து எனக்கு போர் அடிக்குது, என்ன பண்ண சொல்ற?
அது எப்படிடா சேர்ல ஏறி நின்னு பேசணுமா?
உன்கிட்ட வந்தா சண்டை போடுற,
அப்படின்னா
எட்ட மாட்டேங்குது எனக்கு.
அதான் நான் பார்த்தேன், செவுரு இல்லைன்னா அவ்வளவுதான் பொழுகுது. உன்னெல்லாம் கையிலே பிடிக்க முடியாது நினைக்கிறேன்.
போறாதா,
முதல்ல நீ உள்ள போயேன். நீ ஏன் என்ன போக சொல்லிட்டு இருக்க?
இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன் போ. நீ சமைச்சியா? நீ சாப்பாடு சேர்த்து விட்டுட்டு இங்க வந்து உனக்கு என்ன ஒட்டு கேட்கற வேலை? என்ன புத்தி இது?
உனக்கு சாப்பாடு வேணுமா? நான்
ரெண்டு பெரிய பெரிய மனுஷங்க பேசினுக்கிறப்ப என்ன ஒட்டு கேட்கற வேலை உனக்கு?
யாரு பெரிய மனுஷங்க?
இந்த அந்த பிள்ளையும் நானும் தான், அந்த பாப்பா தங்கச்சி
மானங்கெட்ட பேச்சு பேசிட்டு இருக்கீங்க, நீங்க பெரிய மனுஷங்களா? என்ன சொன்ன? என் சாப்பாடு பத்தி என்ன சொன்ன? சாப்பாடு
சூப்பரா சமைக்கும். ராதா மீன் குழம்பு வச்சா ஏழு ஊருக்கு மணக்கும்.
சாப்பாடு செய்யற பேர்ல சாப்
தஞ்சாவூர்லயே ராதா தான் பெரிய சமையல்காரி.
எல்லாம் தெரியும்டா எனக்கு, எல்லாம் தெரியும்.
சென்னைக்கு வந்த பிறகுதான் சண்டைக்காரியா மாறிட்டா.
நீ என்ன பேசுனன்ட்டு எல்லாத்தையும் நான் நோட் பண்ணந்தான்.
ஏய், உன்னை தெரியும்டா எனக்கு.
கூப்பிட அந்த பொண்ணை. நீ தைரியமா நான் இருந்தா அந்த பொண்ணை கூப்பிடு.
ஏ அது கிட்ட பேசாத சொல்லிட்டா. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, உன்னைய மாதிரி கிடையாது.
யாரு நல்ல? ஏ மாலினி, மாலினி, நீ எதுக்கு எதுக்குடா வரவேணாம்னு சொல்லிட்டு இருக்க?
அம்மா நீ வராதம்மா, வராத போ.
பண்ணி எதுக்கு வரவேணாம்னு சொல்ற?
இப்ப அந்த பொண்ணு கூப்பிட்டு சண்டை போடுறதுக்கா?
ஆமா, எல்லாமே நான் கேட்டேன். அந்த பொண்ணு எப்படி என்ன சொல்லலாம்?
அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படுற மாதிரி நீ ஒரு பேச்சு பேசுன அப்புறம் என்ன உசுரோட பார்க்க முடியாது, நீ பாத்துக்கோ.
அவ சாவி கொடுத்து திருகுறா, நீ ஆடுற.
என்னது அந்த பொண்ணு மனசு கஷ்டம் மாதிரி பேச
ஆமா, அந்த பொண்ணு என் கூட பிறக்காத தங்கச்சி.
என்ன வந்து அசிங்கப்படுத்திட்டு என்ன வந்து அசிங்கப்படுத்தி பேசிட்டு இருக்கா? அதெல்லாம் உனக்கு கஷ்டமா தெரியல? அவளை போய் நான் தப்பா பேசக்கூடாதா? எங்க நான் தப்பா பேசலாம்?
அண்ணன் தங்கச்சி பாசம் என்ன தெரியுமா உனக்கு?
என்ன பாசம்?
ஆ தெரியுமாடி?
என்ன என்ன பாசம் தெரியாது, சொல்லலாம் கொஞ்சம்.
உங்க அண்ணன் உன் கூட இருந்தானே, அந்த ஆள் போய் ஜெயில கிடக்குறான், உன் தம்பி ஓடி போயிட்டான். உங்களுக்கு எல்லாம் எப்படி அண்ணன் தங்கச்சி பாசம்னா தெரியும்? அவன் என் பாசம் மலர்றி.
ஓ ஐயோ, ஆ மலருங்க தான் நீங்க, பாசம் மலருங்க.
ம், பொத்தி பொத்தி வளர்த்து புள்ள மேகலை, அதுக்கு இன்னும் வெக்க விட்டு போகல.
ஆமா அப்படிதான் இருக்கா அவளும்.
மேகலை நீ வராத,
அது மேகலை இல்ல, மாலினி. பேரை கூட தெரியல, இதுல வேற தங்கச்சி தொங்கச்சின்ற.
அது நான் செல்லமா கூப்பிடுறது. போ போ, நான் பேசிட்டு வரேன் போ, கொஞ்ச நேரம் பேசிட்டு வரேன், போய் சமையல் போ, பசிக்குது மாமாக்கு போ.
போடா உள்ள போ. பசிக்குதா?
ம், பாவக்காய் பொரியல் நல்லா வதக்கி வை போ.
சோத்துல விஷம் வைக்கல. வா நீ உள்ள வா, உன்னை வதக்குறேன் பாரு போட்டு.
மா வாமா பேசலாம் நம்ம. அவ கடற்கரை இடுப்பு சத்தவ.